வணக்கம், நான் கரூர்லேருந்து ஜோதிடர் ஏஎஸ் சிவகுமார். இப்போ கடகலக்கணத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். கடகலக்கண பாவக பலன்கள் அப்படின்ட்டு பார்க்குறோம். கடகலக்கணத்திற்கு முதல் பாவ பலன் அப்படின்னு பார்க்குறோம். கடகலக்கணக்காரங்க அழகாக இருக்கக்கூடியவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள். இளமையில் ஒல்லியாக இருப்பாங்க. மத்தியம வயசில் வந்து கொஞ்சம் குண்டாயிருவாங்க, பருமனாயிருவாங்க. வசீகரமான கண்கள் படைத்தவர்கள், அழகான கன்னங்கள் உடையவர்கள், சிறிய கழுத்து, அகன்ற மார்பு, குறுகுறுப்பான பார்வை உடையவர்கள். வேகமான நடை, விடாமுயற்சி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முதலில் எவரையும் சந்தேகத்தோடு தான் பார்ப்பார். பழகிய பின்பு தான் தன் உள்ளத்தை பறிகொடுப்பார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் தன் பணிகளை எவ்வளவுதான் சிரமப்பட்டாலும் அந்த பணியை, அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு. உயர்ந்த லட்சியங்கள், திட்டங்களை போடக்கூடியதில் வல்லவர். சீக்கிரமாக எந்த ஒரு விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணிக்குவார். எளிதில் கிரகித்துக் கொள்ளும் தன்மை அவர்களுக்கு உண்டு. எந்த விஷயத்தையும் தீர ஆலோசித்தே முடிவு பண்ணுவாங்க. முடிவு செய்துவிட்டால் எதிர்ப்புகள் வந்தாலும் நினைத்ததை முடிக்கும் வரை ஓயாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து தன்மை வாய்ந்தவர்கள். எதையும் முன்கூட்டியே அறியும் நுண்ணறிவு உடையவர். அட்வான்ஸாகவே சிந்தனை பண்ணி இந்த விஷயத்த வச்சுக்குவாங்க. ஞாபக சக்தி அதிகம் உண்டு. தூக்கம் வந்து கோழி தூக்கம் மாதிரி தூங்கி தூங்கி எந்திரிச்சிருவாங்க. எதையும் சேமித்து வைக்கும் பழக்கம் அவங்ககிட்ட இருக்கும். சேமிப்பு பழக்கம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். வேலையாட்களிடம் அபார நம்பிக்கை வைப்பார். அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வார். அடுத்ததாக கடகலக்கணத்துக்கு இரண்டாம் பாவக பலன்கள் என்னன்னு பார்த்தலாம். கொடுத்த வாக்கை தவற மாட்டார்கள். வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கிட்ட பிறர் வந்து வாக்கு தவற மாதிரி நடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வந்துடும். இவரிடம் யாரும் வாக்கு தவறி நடக்கக்கூடாது என்று நினைக்கும் பழக்கம் உண்டு. மணிக்கணக்கில் பேசுவதில் வல்லவராக இருப்பார். சில சமயத்தில் முன்கோபமும் வந்துடும். குடும்பத்தில் பொறுப்பு மிக்கவர், அக்கறை உடையவர். இவர் பிறந்த பின்பு அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். திருமண விஷயங்களில் இவர் அதிகம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். யாருக்கிட்டேயாவது பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணம் திரும்ப வராது, சரிங்களா? கண் சார்ந்த பிரச்சனைகள் அவருக்கு ஏற்படும். கண்ணாடி அடியாத கடகம் இல்லை, அந்த மாதிரி சொல்லலாம். ஏதோ ஒரு சமயத்தில் ஸ்டைலுக்காவது கண்ணாடி போடுவாங்க, இல்லைன்னா கண் பார்வைக்காக கண்ணாடி போடுவாங்க. இப்போ கடகலக்கணத்துக்கு மூன்றாம் பாவக பலன் பார்த்துடலாம். கடகலக்கணக்காரங்களுக்கு சகோதரி உறவுகள் கடகத்திற்கு ஒத்து வராது.
இளைய சகோதரர் இருந்தால் அவங்களால தொடர்ந்து செலவுகள் ஏற்படும். அதனால் அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனம் உண்டு. உதவி செய்யலான்ற மனம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். பிறரின் வேலையை கண்ணும் கருத்துமாக தன் வேலையை போல் செஞ்சு முடிப்பாங்க. திருமணமான 3 வருடம் அல்லது 12 வருடத்தில் மாமனாருக்கு கண்டம் இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் தொழில்கள் லாபம் தரும். சீட்டு MLM போன்றவை நஷ்டம் தரும். ENT தொண்டை பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சிறு வயதிலேயே டூ வீலர் இப்போ வாங்குறதுக்கு யோகம் ஏற்படும். சின்ன வயசுலேயே டூ வீலர் வாங்குவாங்க. பக்கத்து வீட்டுக்காரரிடம் எல்லை பிரச்சனை, சண்டை, அந்த செவுரு இருக்கு இல்லைங்களா, நடப்பாத சண்டை, எல்லை பிரச்சனை, இது என்னோட எல்லை, அது உன்னோட எல்லை, அந்த ஒரு அடிக்கு கால் அடிக்கெல்லாம் சண்டை போட்டுக்குவாங்க போகிறீங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை உங்களுக்கு வரும். பத்திரப்பதிவுகளில் பிரச்சனை உண்டு. இவரோட சகோதரன் வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது மூன்றாம் பாவம். அடுத்து கடக லக்னத்திற்கு நான்காம் பாவக பலன்களை இப்போ பார்க்கிறோம். கடகத்திற்கு தாய் அன்பு அதிகம், தாயினோட அன்பு அதிகம். தந்தையிடம் கருத்து வேறுபாடு ஏதாவது ஒன்று வந்துடும், இல்லைன்னா தந்தையை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சுயநலமாக இருப்பாங்க. அவசர புத்தி கொண்டவர். நேரத்தை வீணாக கழிக்க மாட்டார். ஆடம்பர பிரியர். வாழ்க்கையை வசதியாக அமைத்துக் கொள்வார். கல்வி பயிற்சிக்காக சிலர் வெளிநாடு செல்வார்கள். கல்வியில் தடை இருக்கும். அந்த கல்வி வந்து தடைப்பட்ட கல்வியாக இருக்கும். தடைப்பட்டு பின்னாடி சிறப்பாக தான் படிப்பாங்க. சிறு வயதிலேயே வீடு, வாகனம், மனை அமைத்துக்கொள்ள ஆர்வம் இருக்கும். சில பேருக்கு அமைஞ்சிரும். சங்கம் சார்ந்த பதவிகள் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தினால் இவங்களுக்கு ஆதாயம் உண்டு. பூர்வ புண்ணிய பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. கடகலக்னம் ஐந்தாம் பாவக பலன்கள். யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு தொழிலில் புகழ் அடைவார். நிலம், வீடு இவற்றால் லாபம் உண்டு. இந்த குடும்பத்தில் கருக்கலைப்பு ஒன்று நடந்திருக்கும் அல்லது குழந்தைக்கு ஏதாவது விபத்து ஏற்படும். இவருடைய மாமன் புகழ் பெற்றவராக இருப்பார். மாமனுக்கு தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். இவருடைய தாத்தா புகழ் பெற்றவர். ஏதாவது தொழில் செஞ்சு பெரிய அளவில் முன்னேறியவராக இருப்பார். தாத்தாவுக்கு இருதார யோகம் அல்லது விருப்பப்பட்ட பெண்ணை திருமணம் செய்கிறது பெரும்பாலும் இது மாதிரி நடக்கும். தெய்வம் வந்து வேட்டைக்கார தெய்வம், ஆக்ரோஷமான குல தெய்வங்களை உடையவங்க. ஆயுதம் உள்ள தெய்வமாக இருக்கும் அவங்க கோயிலில். அதே போல் பிடிமண் எடுத்து வந்து குல தெய்வமாகவும் கும்பிடுவாங்க. அடுத்ததாக கடகலக்கணத்துக்கு ஆறாம் பாவக பலன்கள். கடகலக்கணக்காரங்க கடனால் அவமானத்தையும் பிரச்சனையும் சந்திப்பாங்க. எதிரி இருப்பார், ஆனால் அவங்கள எளிதில் வெற்றி கொள்வார்கள். கடகலக்கணக்காரருக்கு வேலையில் உயர்வு உண்டு. எந்த இடத்துல இருந்தாலும் தலைமை பதவி அவர்களை தேடி வரும். முதலாளி தத்துவத்தன்மை அவங்களுக்கு ஏற்படும். சித்தியினால் அவங்களுக்கு சிறு பாதிப்பு உண்டு. ஜாதகருக்கு வாடகை வருமானம் வரும் வாய்ப்புகள் உண்டு. குடல் சார்ந்த நோய், மஞ்சள் காமாலை நோய் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். முதுகு எலும்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படும். விபத்து நடக்கும். நோய் இருந்தால் நோய் வந்து சீக்கிரமாக பாதிக்கும்.
வாய்வு, மலச்சிக்கல் பிரச்சனை உண்டு. சரிங்களா? கடக லக்னம் 7ஆம் பாவக பலன்கள். சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடிய வாழ்க்கை துணைவி அவங்களுக்கு அமைவாங்க. அவர் மீது தன் அதிகாரத்தை செலுத்தி கொண்டே இருப்பது அவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். மனைவியின் சிரமத்தை சில சமயம் உணர்ந்தால் கூட இது உன் விதி என்று பாராட்டி விட்டு சொல்லிட்டு போயிடுவார். மனைவி வந்த பிறகு யோகம். இவரை விட இவர் மனைவி படித்தவராக இருப்பார். மனைவி வழியில் அதிக ஆதாயம் இருக்காது. மனைவி வந்த 2 ஆண்டுகள் கடும் சோதனை காலமாக இருக்கும். மனைவி கல்யாணம் பண்ணார்னா ரெண்டு வருஷம் சோதனை காலமாக தான் இருக்கும். அவங்க மனைவி வழியில் ஏதாவது ஒரு துர்மரணம், விபத்து, கண்டம் இது போல் யாருக்காவது நடந்திருக்கும். சில சமயம் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார், சில சமயம் கடுகடுப்பாக பேசுவார். இவங்களோட நண்பர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். நிலையான நண்பர்களை வச்சுக்க மாட்டாங்க. நண்பர்கள் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த பிரச்சனையாலும் முதலில் இவர் தான் போய் உங்கள் நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கூட்டாளிகளும் நண்பர்களும் இவருடைய ஆலோசனை கேட்டு தான் குடும்ப முடிவுகள் உட்பட எதையுமே எடுப்பார். திருமணம் நடந்து 2 ஆண்டுக்குள் தொழிலையோ வேலையோ விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். கூட்டாளிகளுக்கு தொழிலை விட்டு கொடுத்துருவார். 2 பேரும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்வாங்கன்னா இவங்க கூட்டு தொழிலை விட்டு கொடுத்துருவார். வாடிக்கையாளர்கள் திரும்ப திரும்ப இவரிடம் வருவார்கள். அந்த அளவுக்கு அவங்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகலக்கணத்திற்கு 8ஆம் பாவக பலன்கள். தூக்கத்தில் கூட அவங்க சுய உணர்வோடு இருப்பாங்க. தூங்கும்போது கூட பழைய சம்பவங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். சின்ன வயசில் நீரினால் கண்டம் ஏற்படும். சிறிய விஷயங்களையும் அதிக கவலை கொள்வார். பழைய பொருட்களை சேகரித்து பத்திரப்படுத்துவார். சரிங்களா? பழைய பொருட்களை சேமித்து பத்திரப்படுத்துவார். பழைய பொருட்களை விரும்பி வாங்குவார். அதனால் ஆதாயம் இருக்கும். எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் பிடித்த பிடி விட மாட்டார்கள். திருமணத்தாலும் கூட்டாளிகளாலும் கஷ்ட நஷ்டம் ஏற்படும். மனைவியின் உறவினர்களால் இடையிடையே தொல்லைகள் உண்டு. உடன் பிறந்தவர்களாலும் அவ்வப்போது கஷ்ட நஷ்டத்தை அவர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்க தயங்க மாட்டார். கடன் வாங்குவார். உயில் சொத்து இவருக்கு வந்துச்சு அப்படின்னா அது இவருக்கு பயன்படாது. எல்ஐசி மூலம் லாபம் கிடைக்கும். இன்சூரன்ஸ், எல்ஐசி இதெல்லாம் வந்து இவருக்கு லாபமாக அமையும். இவரின் மனைவி வந்து சிக்கனவாதி அப்படின்னு சொல்லலாம். சிக்கனவாதியாக இருக்கும். ஜாதகரின் இரண்டாவது குழந்தைக்கு ஏதாவது நோய் நொடி, விபத்து, கண்டங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. கடகலக்கணத்துக்கு 9ஆம் பாவக பலன்கள். வெளி தோற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பக்தி இல்லாமல் பக்தி இல்லை அப்படின்ற மாதிரி தோன்றினா கூட அந்தரங்க பக்தி உடையவர். உள்ளர்த்தத்தில் பக்தி அதிகமாக உடையவர். ரகசியம், மூடு மந்திரம் இவரிடம் இருக்கவே இருக்காது.
குரு பக்தி, முருகனுடைய பக்தி உடையவர். தன் நலனை குறித்தும் பிறன் நலனை கருதியும் கையில் கிடைத்ததை தாராளமாக வழங்குவார். தனக்காக மற்றவங்க என்ன கையில் என்ன கிடைக்குதோ அதை தாராளமாக கொடுப்பார். தகப்பனாரால் இவருக்கு பெரும்பாலும் அதிர்ஷ்டம் சேரும். அவங்க அப்பா வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. தந்தைக்கு அரசாங்க வருமானம் உண்டு. அரசுனால ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தைக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். தந்தைக்கு கடன் இருக்கும். நீண்ட நாள் நோய் இருக்கும். தந்தைக்கு வாடகை வருமானம் வரும். ரெண்டு விதமான வருமானம் அவங்களுக்கு தந்தைக்கு வரும். தந்தை ஆழ்ந்த மத நம்பிக்கை கொண்டவர். தந்தை தீர்த்த யாத்திரை செல்வார். சரிங்களா? அடுத்ததாக கடகலக்கணத்திற்கு 10ஆம் பாவக பலன்கள் பார்க்கலாம். மண்ணெண்ணெய், பெட்ரோல், மருத்துவம், கலை, நடிப்பு, உருக்கு, அச்சு தொழில், எந்திர தொழிற்சாலை, ஓட்டல், அறுசுவை உணவுப் பொருள், அரவை, போலீஸ், அரவைனா அரவை மில், போலீஸ், இராணுவம், நகை, கவரிங், கொலுசு, ஓவியம் சார்ந்த தொழில் செய்வது இவங்களுக்கு சிறப்பு. கார், டாக்ஸி, லாரி வாடகை விற்றல், ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறது, அந்த தொழிலும் அவங்க செய்யலாம். சொத்து, நிலபுலன், கான்ட்ராக்ட் சார்ந்த தொழில்களும் செய்யலாம். குறைந்த உழைப்பு, அதிக லாபம் இருக்கும். உட்கார்ந்த இடத்தில் அதிகம் பணம் சம்பாதிப்பார். உட்கார்ந்த இடத்துல அதிக பணம் சம்பாதிப்பார். கர்ம ஜோதிடம், மரபணு ஜோதிடம் கற்றுக்கலாம். அவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. உயர்ந்த பதவியை எளிதில் அடைந்து விடுவார். கடக லக்னம் 11ஆம் பாவ பலன்கள். மூத்த சகோதரரின் ஆதரவு இவருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர் தொழில் செய்வார். மூத்த சகோதரருக்கு இவர் விட்டு கொடுப்பார். லாபங்கள் நன்றாக இருக்கும். ஆனால் இவர் அதிகமான லாபம் எதிர்பார்ப்பார். அதுவே இவருக்கு பாதகமாகும். ஏன்னா கடக லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகம். ரைட்டுங்களா? போராட்டத்திற்கு பின்பு இவருடைய ஆசைகள் நிறைவேறும். பிற பெண்களுடைய தொடர்பு ஏற்படும். அதனால் சில பிரச்சனைகளை அவங்க சந்திக்க நேரிடும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மாற்றிக்கிங்க. இசை, பாட்டு, கலை, நடனம், சினிமா, டிவி இவற்றின் மீது ஆர்வம் இருக்கும். அதில் தாமதமாக முன்னேறுவார்கள். அடுத்ததாக கடகலக்கணத்திற்கு 12ஆம் பாவ பலன்கள். அவர் எப்பயும் சொன்னோம் இல்லையா, குட்டி தூக்கம் போடுவார். நைட்டில் அதிக நேரம் கண் விழிக்கும் தன்மை உண்டு. சிலர் வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கும் பழக்கம் உண்டு. கண் பாதிப்பு அடையும். வெளிநாடு சென்று வருவார்கள். வெளிநாடு செல்வதற்கு உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. செலவாளியாக இருப்பார். தாய் வழி தாத்தா ஆதரவு இருக்கும். அவரால் ஏமாற்றமும் இருக்கும். நடைப்பயிற்சி குறைவு. புதிய ஜோதிட கருத்துக்களையும் அல்லது புதிய கலை, இலக்கிய, புதுமை, புரட்சி கருத்துக்களையும் உருவாக்குவார். சரி, இது வரைக்கும் 12 பாவங்களை பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு பெயர்கள் எந்த மாதிரி பெயர்கள் சூட்டணும் அப்படின்னா, பெருமாள் சார்ந்த பெயர்கள் சூட்ட வேண்டும். அல்லது தியாகம், அன்பு, அம்மா, ராணி, முருகன் சார்ந்த பெயர்கள், சிவன், ராஜா, குமார், சாமி என்ற சொல்லில் முடியும் பெயர், நிலவு சார்ந்த பெயர்கள், இந்த மாதிரி பெயர்லாம் அவங்களுக்கு வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இவங்களுக்கு நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, மஞ்சள், சிவப்பு, இது மூன்றுமே அவங்களுக்கு நன்மை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 9. நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வியாழன். நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆடி, கார்த்திகை, பங்குனி. நன்மை தரும் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி, லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கங்க. கடகம், கடகராசி, கடக லக்னம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், மீன ராசி, மீன லக்னம், மேசராசி, மேச லக்னம், மகர ராசி, மகர லக்னம். இவங்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையில் நன்மைகள் செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது கடக லக்னத்தின் பலன்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.